மதுமிதா சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் செம்ம ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ஒரு பக்கம் நம்ம சந்தோஷம் கௌதமும் தன்னந்தனியாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சந்தோஷோட ஒய்ஃப் வந்து பேசுகிறாங்க நம்ம அபர்ணா. என்னம்மா நான் எப்போதும் ஒன்றதாம்மா மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, இருக்கட்டும் இருக்கட்டும், நான் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக உன்னை மாட்டி விட்றேன்னா இல்லையா பாரு அப்படின்னு சொல்லி அவங்க எதுக்கோ ஒரு காரணத்தை பிடிச்சிக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ஃபோனை வந்து கட் பண்ணுறாங்க. என்னடா ஃபோனில் என் தங்கச்சி என்ன சொன்னா, வறுத்தெடுத்திருப்பாளே. ஆமாண்டா, முன்னாடிலாம் ஒரு காரணத்தை வச்சு சண்டை போட்டுட்டு இருந்தா, இப்போ காரணமே இல்லாமல் சண்டை போட்டுட்டு இருக்காளா? ஏய் நீங்கள் ரெண்டு பேர் மேட் ஃபார் ஈச் அதர்ரா, சண்டையும் கேலியுமா நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களே. என்னை பார்த்தா உனக்கு காமெடியாக தெரியுதா? நான் உனக்கு சாபம் கொடுக்குறேன்டா, கூடிய சீக்கிரம் உனக்கும் கல்யாணம் ஆக போகுது பாரு. எனக்கு இந்த வயசுலையா, அட போடா அப்படின்னு சொல்லி வாய முடுறதுக்குள்ளே அந்த இடத்துல வந்து நம்ம சகுந்தலா, அவங்க பொண்ணு மாயா, அஸ்வினி 3 பேர் வந்துடுறாங்க. கூட வந்து சகுந்தலாவோட அண்ணன் லட்சுமணன் வராங்க அந்த இடத்துல. அண்ணன் நீங்கள் ஏன்னா ஒரு கல்யாணம் பண்ணிக்கூடாதுன்னு சொல்லி டேரெக்டாக வந்து மாயா வந்து பேசுகிறாங்க. என்னது கல்யாணமா? என்ன காமெடி பண்ணுறீங்களா? சும்மா இருங்க, இதை பற்றி பேசுகிறதுக்கு வேறு நேரங்காலமே இல்லையா? இல்லைப்பா, நான் வந்து உண்மையாக தான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மானு இருங்கம்மா, தங்கச்சிக்கு முதல்ல கல்யாணம் பண்ணுவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது சந்தோஷுக்கே மிகப்பெரிய சந்தேகம் வந்துடுது அந்த இடத்துல. எப்போது இவங்க பணத்தை வந்து எடுக்கிற இடமா தானே கௌதமை வந்து பார்ப்பாங்க, இப்போ என்ன கல்யாண வாழ்க்கைன்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல பொண்ணு கூட பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது பொண்ணு பார்த்துட்டாங்களா? அதுவும் கௌதம்காவையா? கௌதம்காவை பொண்ணு பார்த்துட்டாங்கன்னா நிச்சயம் உங்களால் சொத்தை வந்து அனுபவிக்க முடியாதுன்னு கூட இத்தனை நாளாக வந்து தள்ளி போட்டிருந்தாங்க. இப்போ என்னடா பண்ணுறதுங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம சந்தோஷ். என்னம்மா சொல்கிறீங்க, பொண்ணு யார்? பொண்ணு வேறு யாரும் இல்லை, நம்ம மதுமிதா தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க ஜீவாவோட அக்கா. அம்மா அவெல்லாம் எனக்கு செட்டே ஆக மாட்டா. ஏன் செட் ஆக மாட்டா? உங்கள் வயசுக்கும் அவங்க வயசுக்கும் பெரிய வந்து வித்தியாசம்லாம் இல்லை. ஏம்மா அவள் எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டுக்கிட்டே இருப்பாம்மா, அவள் நம்ம கண்ணோட்டது மாதிரியெல்லாம் யோசிக்க மாட்டா. நம்ம ஒரு ஆங்கிளில் யோசிச்சா அவள் ஒரு ஆங்கிளில் யோசிப்பா. யோசிச்சா என்ன, ரெண்டு பேரும் வந்து நல்ல விதமாக வந்து பிஸ்னஸ் ரன் பண்ணுங்க. ஒரு பக்கம் வந்து அவள் நல்ல பொண்ணாக இருப்பாள், உண்மையா இல்லையா? ஆமாம்மா, சத்தியமான ஒரு நல்ல பொண்ணுனா அது நம்ம மதுமிதாவை வந்து சொல்லிடலாம். அவங்க எப்போதும் சிம்பிளாக தான் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் பணத்துக்கெல்லாம் பெருசாக ஆசையெல்லாம் பட மாட்டாங்க. அப்புறம் என்னப்பா, நல்ல குணம் தானப்பா தேவை, அந்த குணம் அவள்கிட்ட கோடி கணக்கில் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அவங்க அம்மா வந்து பேசுகிறாங்க, மதுமிதாவோட அம்மா. நம்ம கௌதம் வந்து அதித்தியை வந்து காதலிக்கிறாங்களாம், கல்யாணம் பண்ணலான்னு சொல்லி ஆசைப்படுறாங்களாம். என்னது அதித்தியவா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். யாருக்கு யார் வந்து பொண்ணு தரது? அவருக்கு 42 வயசு, நம்ம அதித்திக்கு 22 வயசு தான். ஏறத்தாழ 20 வயசு வித்தியாசம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இதெல்லாம் செட்டே ஆகாதுங்கிற மாதிரி பேசுகிறாங்க நம்ம ஜீவாலேருந்து எல்லாரும். இதை யார் வந்து பேசுனது? அவங்க அம்மா சகுந்தலா தான் வந்து பேசுனாங்க.
ஆமாம் சும்மா இருமா, இதுக்கு நான் என்றைக்குமே ஒத்துக்க மாட்டேன்னு ஜீவா வந்து பேசுகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம மதுமிதா வந்து கேவலமாக வந்து திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க கௌதம. அவனுக்கு மட்டும் கரெக்டான வயசில் வந்து கல்யாணம் நடந்திருந்தா அதித்தி வயசில் ஒரு பொண்ணே வந்து இருந்திருக்கும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இதெல்லாம் தேவையில்லாத வந்து செயல் தான் சொல்லுவேன், இதை அப்படியே வந்து கட் பண்ணி விட்றது தான் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சும்மா நேரு, எனக்கு தெரியாதா என் பொண்ணுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு? நீ தேவையில்லாம வந்து பேசிக்கிட்டு இருக்க, நீ பணத்துக்காக ஆசைப்பட்டு பேசிக்கிட்டு இருக்கம்மா. கௌதம் இது மாதிரி யோசிக்கிறான்னு தெரிஞ்சோன்னே எனக்கு தெரிஞ்சு போச்சு. இவ்வளோ கேவலமாக வந்து யோசிக்கிறாருன்னா கண்டிப்பாக வந்து அவர் மனசில் வந்து நல்ல செயலே இருக்காது. அது மட்டும் என்னால் தெள்ள தெளிவாக வந்து யோசிக்க முடியுதுன்னு மதுமிதா வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு கௌதம் வந்து காரணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் என் பொண்ணு வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன், நீ சும்மானு இருக்கியா அப்படின்னு சொல்லி கோவத்தில் பேசும்போது மதுமிதாவோட அப்பா வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க நீ உன் மனசில்? முதல்ல வந்து காரில் ஏதோ பிரச்சனைன்னு சொன்னேன், 2 லட்சங்கிறது 20 லட்சம் வரைக்கும் வந்து கறக்கலான்னு பார்த்தேன். இப்போ அவங்க வீட்டோட ஒட்டுமொத்த சொத்து வந்து நம்ம பொண்ணுக்கு வரணும்னு சொல்லிட்டு தானே இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, எனக்காக நீங்கள் எதுக்கு வந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமா இல்லையா எதுவுமே சொல்லாமல் நீங்கள் மாட்டுக்கு வந்து சண்டை போட்டுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? எனக்கு இந்த கல்யாணத்தில் முழு சம்மதங்கிற மாதிரி சொன்னோன்னே உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க மதுமிதா. அந்த இடத்துல யாராலையும் வந்து எந்த முடிவும் எடுக்கவும் இல்லை, அப்படியே ஸ்டன் ஆகி நிற்கிறாங்க மதுமிதாவோட ஃபேமிலியில். இந்த பக்கம் கௌதம் வந்து காட்டுறாங்க, எனக்கு செட்டே ஆக மாட்டாமா அவெல்லாம், மதுமிதாவெல்லாம் என்னெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க? அப்போனா ஜீவாக்கும் எனக்கும் கல்யாணமே வேணான்னு மாயா வந்து பிடிவாதமாக சொல்கிறாங்க. உனக்கு கல்யாணம் வேணுமா வேணாமாண்ணே நீயே முடிவு பண்ணிக்க, நீ கல்யாணம் பண்ணாமல் நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், இதுவும் நான் உனக்கு வாக்குறுதி கொடுக்குறேன், இது சத்தியம் என்ன, எதுவாக இருந்தாலும் லேட்டாக வந்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மாயா மட்டும் கொடுக்கணும்னு கோச்சிட்டு போகிறாங்க. பின்னாடியே அஸ்வினி வந்து போய் சமாதானப்படுத்தலான்னு பார்க்குறாங்க. மாயாவோட பிடிவாதம் என்னன்னு உனக்கே தெரியும்பான்னு சொல்லி அவங்க அம்மா வந்து ட்ராமா வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா உனக்கு பிரச்சனை, கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியாக இருக்க வேண்டியதானே, அவ உன்னை மாற்றுவா, இல்லை நீ அவள் பக்கம் போ, ரெண்டு பேரும் சேர்ந்து நிம்மதியாக வாழுங்க, அடுத்தது எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம். இந்த கல்யாணம் நடக்கிறதுனால மாயாக்கு மாப்பிள்ளை கிடைக்கிறதே பெரிய விஷயம், அதுவும் மாயாக்கு பிடிச்ச மாப்பிள்ளையை வந்து மிஸ் பண்ண சொல்கிறியா? இன்னொன்று உனக்கு நல்ல விதமாக வந்து தேடி பார்த்தேன், அந்த பொண்ணு மாதிரி உன்னை புரிஞ்சுக்கிற அளவுக்கு வேறு எந்த பொண்ணாலையும் புரிஞ்சிக்க முடியாது. உன்னோட ஆசை கனவெல்லாம் என்ன அது எல்லாம் எனக்கு தெரியாது நினச்சியா? சிம்பிளான வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டாலும் அவங்க உனக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்கணும், நீ வந்து அவங்கள புரிஞ்சுக்கணும். இதானப்பா உன்னோட வந்து பேசிக்கான வந்து கல்யாணம் பண்ணுறதுல வந்து ஒரு காரணமாக அமைஞ்சிச்சு. இதெல்லாம் தெரிஞ்சு தான் நான் வந்து மதுமிதாவை செலக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தோன்னே, சரிம்மா கல்யாணத்துக்கு நான் சம்மதம் சொல்கிறேங்கிற மாதிரி கௌதம் வந்து மதுமிதாவை கல்யாணம் பண்ணுறதுல டோட்டலாக வந்து சம்மதம் வந்து சொல்லிட்டாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் மதுமிதா வந்து கடுப்பாயிட்டாங்க.
ஏய் அதித்தி, என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க? அந்த பையனை வந்து கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்கிறேன். ஆக மொத்தத்தில் அவன் பையனே சொல்லக்கூடாது. எப்படி எந்த ஆங்கிளில் அவன் உங்களுக்கு பையன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி வறுத்தெடுக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம மதுமிதா, அக்கா சும்மானு இருக்கா, எனக்கு தேவை ஆடம்பரமான வாழ்க்கை, அதுக்கு பணம் காசுலாம் தேவை. அவன் ஒரு நாள் சம்பாதிக்கிறத கூட நம்மளால் ஆயுசுக்கு வந்து சம்பாதிக்க முடியாது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் வாழ்க்கை வந்து வந்துகிட்டு இருக்கு. அதுவும் ஆடம்பரமான வாழ்க்கை, என்ன நல்லபடியமாக பார்த்துப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கீழ் மட்டத்தில் இருக்கோம், அவங்க எங்கேயோ இருக்காங்க. அதில் ஒரே ஸ்டெப்பில் வந்து எஸ்ன்னு சொன்னால் மட்டும் அந்த இடத்துக்கு போய் உட்கார முடியும்னா, ஏஜ் காரணம் காட்டி மட்டும் இந்த கல்யாணத்தில் வந்து விருப்பம் இல்லைன்னா என்னால் சொல்ல முடியாதுன்னு அப்படின்னு அந்த அதித்தி வந்து சொல்கிறாங்க. மதுமிதாவோட தங்கச்சி மதுமிதா ரொம்ப ஃபீலிங்காக வந்து உட்கார ஆரம்பிச்சிடுறாங்க. அக்கா, எனக்காக நீ ஏகப்பட்ட விஷயம்லாம் தியாகம் செஞ்சுருக்க, விட்டு கொடுத்துருக்க. அப்படி இருக்கும்போது தான் நான் இந்த இடத்துல வந்து சொகுசாக இருந்திருக்கேன். இப்போ அடுத்த கட்டத்துக்கு நான் போகணும்னு நீ ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இதையும் நீ எனக்காக விட்டு கொடுக்கணும். உன் சம்மதம் இல்லாமல் நான் கல்யாணம் பண்ண மாட்டேன், பார்த்துக்கக்கா அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லி மதுமிதாவும் சொன்னேன். அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. எல்லாரையும் வந்து எழுப்பி விட்டுட்டு இருக்காங்க நம்ம மதுமிதா. சீக்கிரம் எந்திரி ஜீவா, போய் ரெடி ஆகுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து நம்ம அதித்தியும் அவங்க அம்மாவும் வந்து யோகா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பேப்பரெல்லாம் பிடிச்சது போதும்னு சொல்லி அவங்க அப்பா வந்து ரெடி பண்ணுறாங்க. எல்லாரும் வந்து ரெடி ஆகி வந்து கிளம்பலான்னு இருக்கிறப்ப, ஏய் மதுமிதா எங்கே இருக்காங்கன்னு சொன்னால் அவங்க வந்து கேஷுவலாக வராங்க. இன்னும் அவங்க ரெடி ஆகலை. என்னடி எங்கள் எல்லாரையும் வந்து பறக்கடிச்ச கடைசியில் நீ ரெடியே ஆகலை, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, அம்மா தயவு செஞ்சு வந்து போங்கம்மா நீங்கள், நான் லேட்டாக வரேன், அப்போனா என் பொண்ணை கூட்டிகிட்டு நான் வரேன்னு சொல்லி மதுமிதாவோட அப்பா பேசுகிறாங்க. அதெல்லாம் இல்லை, நீங்கள் எல்லாம் போனால் நல்லா இருக்காது, நீங்களும் போங்கன்னு அப்படியே போகிறாங்க. ஒட்டுமொத்த குடும்பம் வந்துடுறாங்க. எக்ஸப்ட் இவங்க மட்டும் வரல, நம்ம ஹீரோயின் மதுமிதா மட்டும் வரல. அப்படியே கேஷுவலாக இருக்காங்க. என்ன நம்ம பேசி முடிச்சிடலாமா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து பேசுகிறாங்க ரொம்ப ஆர்வமாக. பொண்ணு வந்துட்டோம், ஏன் பொண்ணு வர்றதுக்கெல்லாம் கொஞ்சம் தாமதமாகும், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாமே, நம்ம பேசி முடிச்சிடலாம். என்னடா பொண்ணு வரத்துக்கு முன்னாடியே பேசி முடிக்கணுங்கிறாங்க, இது ஒரு அதிசயமான குடும்பமாக இருக்கும் போல இருக்கே. ஆமாம், இவ்வளோ பெரிய சொத்து கிடைக்குதுன்னு அதுக்காக தான் யோசிக்கிறாங்க போல இருக்குது. உடனே வந்து கேஷுவலான வந்து சுடிதாரில் வந்து வந்திருக்காங்க. என்னடா அது அப்படின்னு சொல்லி கௌதம் வந்து மதுமிதாவை பார்க்குறாங்க. இவ்வளோ கேஷுவலான ஒரு பொண்ணாக பார்த்ததே இல்லையே, அதுவும் சொந்த நிச்சயதார்த்தத்தில் இப்படி வந்து ஆடம்பரமே இல்லாமல் நார்மலாக சுடிதார் வந்து போட்டு வந்திருக்கா, ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பேர் அதிர்ச்சியாக யோசிக்கிறாங்க. உன்ன மாதிரி அவங்களும் சிம்பிளாக வந்து இருக்கணும்னு ஆசைப்படுறாப்புல இருக்கு. நேத்தி வந்து கிராண்டான புடவையெல்லாம் கட்டியிருந்தா, நிச்சயதார்த்தம் நடக்கலை, இப்போ நார்மலாக வந்தால் நடக்குமோங்கிற மாதிரி கனவுல கூட இருக்கலாம்ல அப்படிங்கிற. டேய் முதல்ல கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்போ என்னடா மதுமிதாவை பார்த்தோன்னு சிரிக்க ஆரம்பிச்சிடுறேன்னு அவங்க ஃப்ரெண்ட் வந்து செம்மையாக கலாய்க்கிறாங்க. நான் வந்து தாம்பூல தட்டை வந்து கொடுக்க போகிறேன் என் பொண்ணுக்கு, அதாவது என் மருமகளுக்கு கொடுக்க போகிறேன்னு சொல்லி கௌதமோட அம்மா வந்து சகுந்தலா அப்படியே வந்து கடந்து போயிட்டே இருக்காங்க. அவங்க அம்மாவை கடந்து போகிறாங்க, அது அதித்திங்கிற அவங்க தங்கச்சியை வந்து கடந்து போகிறாங்க. அவங்கள பார்த்து சிரிச்சுட்டு மதுமிதா கிட்ட தாம்பூல தட்டு கொடுக்குறாங்க. நீ தாம்மா என் வீட்டு மருமக, உன்னை தாம்மா பொண்ணு கேட்டிருந்தேன், நீ வந்து என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிறியா, இந்த தாம்பூல தட்டை வாங்கிக்கேங்கிற மாதிரி சொல்கிறாங்க.